Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னா, இதோ இன்னைக்கு நல்ல அருமையான ஒரு இந்த வாரம் முழுவதும் நல்ல பகுதியை தியானிக்க போகிறோம். என்ன காரியம், என்ன டைட்டில் அப்படின்னா, கர்த்தருக்கு பிரியமா வாழ்வது எப்படி அப்படின்னு சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் பிரியமா வாழாம மனுஷருக்கு பிரியமா வாழ்றதுனாலதான் நாம் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ள முடியல. நிறைய பேர் இதோ இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் கூட மனுஷர்களையும் சூழ்நிலைகளையும் பிரியப்படுத்தவே வாழ்றோம். அப்புறம் எப்படி கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாத்தீங்களா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருக்கு பிரியமா வாழணும். ஏன் அப்படின்னா, யோவான் எட்டு இருபத்தி ஒன்பதுல போன வாரம் நம்ம தியானிச்சோம். இயேசு கிறிஸ்து தம்முடைய வாயை திறந்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, பிதாவாகிய தேவன் என்னை தனியாவே இருக்க விடல. ஏன் அப்படின்னா ஒரே ஒரு காரணம், நான் எப்பொழுதும் பிதாவுக்கு பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நான் தனியா இல்லை, என் கூட என்னைக்குமே எப்பொழுதுமே பிதா கூட இருக்கிறார்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார். சொன்னது மாத்திரமல்ல, வாழ்ந்தும் காமித்தார். எல்லாவற்றிலும் வெற்றி, எல்லாவற்றிலும் சமாதானம், ஆசீர்வாதம். இன்னைக்கு ஏன் நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதம் இல்லைன்னா, ஒன்னே ஒண்ணு, நாம் இணைந்து இயேசு கிறிஸ்துவோடு வாழாததான் ஒரு காரணம். அப்போ பிரியமானதை அவருக்கு செய்யும் போது கண்டிப்பா இயேசு கிறிஸ்து நம்ம கூட வாழ்ந்து நம்ம கூட இருப்பார். நம்ம கூட இருந்தாலே போதும், பிசாசுனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது. வசனம் சொல்லுகிறது பாருங்க, எப்படி நம்ம கர்த்தருக்கு பிரியமா வாழ்றது. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன தியானிக்க போறோம் அப்படின்னா, ஒன்னு சாமுவேல் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். பைபிள்ல வாசிக்கிற நல்லா கவனிச்சு பாருங்க. அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? சாமுவேல் எனும் தீர்க்கதரிசி அங்க இருக்கிற ஜனங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை. அதாவது கர்த்தருக்கு பிரியமா வாழ்றது அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி ரொம்ப விளக்கமா போட்டிருக்கிறார். பலி செலுத்துவதை காட்டிலும், காணிக்கை செலுத்துவதை காட்டிலும், வேற என்ன காரியம் செய்வதை காட்டிலும் இங்க சாமுவேல் சொல்றாரு, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறது தான் உகந்த பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை. கர்த்தர் இதுல பிரியப்படுகிறார், கீழ்ப்படிதல் உள்ள ஒரு வாழ்க்கை. நான் அதுதான் சொல்ற மாதிரி அடிக்கடி நான் சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, இதோ நாம் எதை செய்தாலும் கீழ்ப்படியாம நம்ம செஞ்சோம்னா அதுல ஆசீர்வாதம் பெற முடியாது. ஒருவேளை நான் ஊழியக்காரனா இருக்கிறேன் இல்லையா, கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறேன். அப்போ இது கர்த்தருடைய ஊழியம், எனக்கு கொடுத்த ஊழியம், ஆண்டவர் கொடுத்த ஒரு ஊழியம் இல்லையா. அப்போ என்னதான் நான் ஊழியம் செய்தாலும், எவ்வளவு பெரிய சபையை ஸ்தாபித்தாலும், இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியாம செய்வேனாகில் அதுல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. எத்தனை கோடி ஜனங்க வந்தாலும் சபைக்கு, இல்ல ஒரு கூட்டத்துக்கு, இல்ல ஒரு ஃபாலோயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி லட்சக்கணக்கான ஃபாலோயர்ஸ் நான் சம்பாதித்தாலும் பரலோக ராஜ்யத்துக்கு போவதற்கு நான் சம்பாதிக்க வேண்டிய ஒரு காரியம் இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு.
அவருடைய அன்பு எப்ப கிடைக்கும் தெரியுமா? அவருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்து நடக்கும் போதுதான். மனுஷரை பிரியப்படுத்த ஊழியம் செய்வேனாகில் கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க மாட்டார். இது ஊழியக்காரனுக்கு இப்படி இருக்குமானா, நீங்க வேலை செய்து கொண்டு இருக்கலாம், இல்ல பிசினஸ் செய்து கொண்டு இருக்கலாம், என்ன காரியமா இருந்தாலும் சரி, நீங்க செய்கிற எல்லாவற்றிலும் கர்த்தரை பிரியப்படுத்த உங்களுடைய காரியங்கள் இருக்க வேண்டும். கண் பார்வையில, செவியில, சிந்தனையில, பேச்சில, நடவோட பாவனையில நான் இயேசு கிறிஸ்துவை நான் பிரியப்படுத்துகிறேனான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் சிந்திச்சு பாருங்க. இந்த ஒரு சிந்தனை உங்களுக்குள்ள இருக்குமானால் கர்த்தர் உங்களை வெகுவாய் ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். தீங்கு உங்களை துக்கப்படுத்தாது. இதோ உங்க இருதயம் பாழாய் போகாது, சமாதான குறைவு ஏற்படாது. உங்களுடைய வீட்டுல, குடும்பத்துல நீங்க செய்கிற எல்லாவற்றிலும் யோசேப்பு ஆசீர்வதித்தது போல, தாவீது ஆசீர்வதித்தது போல, ஆபிரகாம் ஆசீர்வதித்தது போல, ஏன் இந்த பைபிள்ல குறிப்பிட்டிருக்கிற அத்தனை பரிசுத்தவான்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார் இல்லையா? இங்க இருக்கிற எல்லா பரிசுத்தவான்களும் இதோ எடுத்தோனே நல்லா வரல, தப்பு செஞ்சவங்க திருந்தி தேவனுக்குள்ள வரும்போது, கீழ்ப்படியும் போது கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிச்சார். யோனா பாருங்க, யோனா கர்த்தருக்கு கீழ்ப்படியாம வேற எங்கேயோ கடந்து போனாரு. ஆனா கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது யோனா தீர்க்கதரிசியாய் மாறி, கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கிற ஒரு தீர்க்கதரிசியாய் மாறி, இன்னைக்கு இந்த யோனா சாப்டர் நம்ம யோனா தாத்தான்னு சொல்லி பார்க்கிறோம். மோசே கூட வாழ்க்கையில பாருங்க, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செஞ்சிருக்கலாம். ஆனா கடைசி வரையிலும் கீழ்ப்படிதல் தோ மோசேக்கு இருந்தபடியினால் மனம் திரும்பி கர்த்தர் கடைசி வரையிலும் மோசேயை அவரே அழகா வழி நடத்தினார். மோசே மரிச்சு போனதுக்கு அப்புறம் கூட எங்க மோசே அடக்கம் பண்ணாங்க தெரியல, தேவன் ஒருவரை தவிர. எவ்வளவு பிரியம் வச்சிருக்கிறாரு மோசே மேல பாத்தீங்களா? அதே போல தாவீதை பாருங்க, அதாவது பத்சேபாள், உரியா, அந்த இச்சை, இந்த மூணு விதமான பாவத்தை போன வாரம் கூட தியானிச்சோம். அந்த பாவத்தை செய்வதற்கு முன்பாக தாவீது வேற மாதிரி இருந்தாரு. அந்த பாவம் செஞ்சதுக்கு அப்புறம் பத்சேபாள் மூலியமா பிறந்த குழந்தை மேல கர்த்தருடைய கரம் ஓங்கி இருந்தது. அந்த குழந்தை இறந்து போச்சு. அந்த குழந்தை இறந்து போனோன்னு தன்னுடைய தவறுனாலே அந்த குழந்தை இறந்தது, கர்த்தருக்கு இது பிரியமில்லைன்னு தெரிஞ்சோன்னு அடுத்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். நல்லா கவனிச்சு பாத்தீங்களா? படிச்சு பார்த்திருக்கிறீங்களா? அடுத்த ஒரு வாழ்க்கை என்ன வாழ்க்கைன்னா, கர்த்தருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை. எதை செய்தாலும், எங்க போனாலும், என்ன பண்ணாலும், ஆண்டவரே நான் செய்யட்டுமா, பேசட்டுமா, வாங்கட்டுமான்ற ஒரு கேள்வியோடு கூட தாவீது வாழ்ந்தபடியினாலதான் கர்த்தர் சொல்லுகிறாரு, தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன், என் சித்தத்தை அறிந்து என் சித்தத்தின்படியெல்லாம் செய்வான், என் இருதயத்துக்கு ஏற்றவன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு தாவீதை பார்த்து. அப்ப எவ்வளவு பிரியமா தாவீது நடந்திருக்கிறார் தன்னுடைய வாழ்வில. அப்படி நிறைய பேரை சொல்லலாம், சொல்லிட்டே போலாம். அப்போ இங்க இருக்கிற பரிசுத்தவான்கள் எல்லாருமே மனுஷரை பிரியப்படுத்த வாழல, சூழ்நிலையை பிரியப்படுத்த வாழல, இயேசு கிறிஸ்துவை, அதாவது தேவனை, கர்த்தரை பிரியப்படுத்தவே வாழ்ந்தாங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் யாரை பிரியப்படுத்த வாழ்றோம்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒருவேளை நீங்க சூழ்நிலையோ இல்ல மனுஷரையோ இல்ல எந்த காரியத்தையோ பின்பற்றி நீங்க அவங்கள பிரியப்படுத்த வாழ்ந்தீங்கன்னா உங்க வாழ்விலே சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் பார்க்கவே முடியாது. மனம் திரும்புங்க.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை விசுவாசிங்க. இயேசு கிறிஸ்துவினுடைய பைபிள் தோ இந்த வசனத்தை விசுவாசிங்க. கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிறவைகளை பிரியமோடு கூட வாசிங்க. பிரியமா நடந்துக்குங்க. இதுதான் ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். வசனத்தின்படி வாழ்றதுதான் ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி நீங்க பிரியமா வாழ்ந்தீங்கனாலே போதும், சகலமும் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஒப்பு கொடுக்க முடியுமா? என்னோடு இணைந்து எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் ஆண்டவரே, உமக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வது என்பது உமக்கு கீழ்ப்படியணும் ஆண்டவரே. அப்பா, இந்த வசனத்துக்கு நாங்க கீழ்ப்படி எங்களை அர்ப்பணிக்கிறோம். அநேக பேர் இந்த பரிசுத்தவான்கள் யாவரும் உமக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது தானே ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டாங்க. அப்படியாகவே எங்க நாங்க சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் உம்முடைய வருகையில நாங்க காணப்பட இதோ கீழ்ப்படிவோம்னு சொல்லி எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபிங்க, கீழ்ப்படிங்க, கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொள்ளுங்க. எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.